வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வினோ வயர் கிராஃப்ட்ஸ். இந்த கூடைக்கு வந்து கைப்பிடி எப்படி பின்னணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 2.5 அடியில் 10 வயர் நான் வெட்டி வச்சுருக்கேன். இந்த சைடு 5, ஆப்போசிட் சைடு 5. இந்த சைடு நான் வயர் செட் பண்ணியிருக்கேன். இதுக்கு முக்கியமாக தேவை வந்து வயர் ஒட்டுறோம் இல்லையா, இந்த டேப் வந்து நமக்கு தேவை, வச்சுக்குவோம். இப்போது இந்த சைடு செட் பண்ண மாதிரி இந்த பக்கம் செட் பண்ணோம். இதில் வந்து நம்ம கரெக்டாக சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கணும். பஞ்சு வயர் எடுத்துக்கிட்டேன். இந்த வயரை வெளி சைடுலேருந்து உள்ளே விடணும். உள் சைடுலேருந்து இப்படி வெளியே எடுத்துக்கணும். இந்த ரெண்டு வயரும் வந்து ஈக்குவலாக வந்து சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த வயர் இருக்கு இல்லையா, இப்படி வச்சு இதுக்கு நேராக வச்சு இதையும் இதையும் இழுத்து விடணும். இது ரெண்டு சைடு சரியாக இருக்கும். சரியாக இருக்கான்னு பார்த்து இது பண்ணிவிட்டு இந்த வயரை இப்படி மடக்கிக்கணும். டைட்டாக மடக்கி இந்த டேப்பை வந்து ஒரு சுற்று சுற்றிக்கணும் இங்கே. அதே மாதிரி இந்த சைடு ஒட்டணும். ரெண்டு சைடு இப்போ இது சரியாக இருக்குது. இப்போ இந்த வயர் என்ன செய்யலான்னா இப்படி சரியாக வச்சு இங்கே வந்து ஒரு டேப் போட்டு சுற்றிடணும். ரெண்டு சைடும் வந்து சுற்றணும். அவ்வளோதான்ப்பா, கரெக்டாக வந்து செட் பண்ணிட்டோம். சரியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே வந்து கைப்பிடி பின்ன ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஒன் சைடு ஹேண்டில் போட்டுட்டேன். இதோட நேம் வந்து எஸ் டைப் ஹேண்டில்னு சொல்லுவாங்க, அதாவது டபுள் கலர் ஹேண்டில். இதே மாதிரி இந்த பக்கம் எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நான் மஞ்சள் கலரில் 7.5 அடியும் ப்ளூ கலரில் 8 அடியும் வயர் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த கேப் இருக்குல்ல, அந்த கேப்புக்கு இடையில வச்சு சென்டர் பாயிண்ட் பார்த்து கரெக்டாக வந்து வயர் அளந்துக்கணும். இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா இந்த ப்ளூ கலர் வயர் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து வலது பக்கம் இருந்து இடது பக்கமாக இது வரைக்கும் சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இந்த ஒரு வயரை மட்டும் எடுக்கணும்.
மறுபடியும் வலது பக்கம் இருந்து இடது பக்கமாக சுற்றி எடுக்கணும். இதுலேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக சுற்றிக்கணும். சுற்றிட்டு காட்டுறேன். இப்போ நான் வலது சைடு இருந்து இடது பக்கமாக இது வரைக்கும் சுற்றி எடுத்துட்டேன். இப்போ இதை எப்படியே திருப்பிக்கலாம். இப்போ வெளிப்புறமும் சுற்றணும். இப்போ வந்து இதை வந்து இடது சைடுலேருந்து வலது சைடு வந்து இந்த ப்ளூ கலரை சுற்றணும். நம்ம உள்ளே சுற்றணும்ல, அதுக்கு நேராக ஆப்போசிட் சைடு இப்படியே சுற்றணும். இது வரைக்கும் சுற்றிட்டு காட்டுறேன். இப்போ ரெண்டு சைடுமே சுற்றியாச்சு. இங்கே டேப் ஓட்டியிருக்கோம் இல்லையா, இது கொஞ்சம் பிரிச்சுக்குவோம். பிரித்து கொஞ்சம் தள்ளி ஒட்டிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு வயரையும் அமைக்கி பிடிச்சிக்குவோம். இந்த அடியில் சுற்றணும் இல்லையா, சுற்றினதையும் இந்த ப்ளூவையும் ஒன்றா வச்சுக்குவோம். அதுக்கடுத்து உள் வயர் வந்து எல்லோ கலரில் கொண்டு வந்தோம்ல, இந்த ரெண்டு வயரும் வந்து அந்த ப்ளூ கலரை வந்து இடது பக்கமும் இந்த ரெண்டு மஞ்சள் கலரை வந்து வலது பக்கமும் இப்படி வச்சு பிரித்து வச்சுக்குவோம். பிரித்து இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கணும். இப்போது இந்த ப்ளூ மேலே இருக்குது. இப்போ வந்து இந்த கீழே இருக்க ப்ளூவை வந்து மேலேயும் இந்த மேலே இருக்க எல்லோ வந்து அடியிலையும் இப்படி சுற்றி கொண்டுட்டு வரணும். டைட்டாக பிடிச்சிக்கோங்க. கொண்டுட்டு வரணும். கொண்டுட்டு வந்துட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்து இப்போ இந்த வலது இப்போ இந்த ப்ளூ மேலே இருக்கனால இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் அடியில் எந்த வயர் இருக்கோ அதை வந்து நம்ம மேலே கொண்டு வரணும். இப்போ இந்த ப்ளூ மேலே இருக்கனால இதுக்கு நேராக இதோட ஜோடி இருக்கு இல்லையா, அடியில் இருக்க வயரை இதை மேலேயும் இந்த இப்போ இந்த மேலே இருக்க இந்த ப்ளூவை வந்து அடியிலையும் இப்படி சுற்றி கொண்டுட்டு வரணும். இப்போ இந்த மஞ்சள் மேலே இருக்குது, இதோட ஜோடி இந்த ப்ளூ. ஸோ இந்த ப்ளூவை வந்து மேலேயும் இந்த மஞ்சளை மேலேயும் இந்த ப்ளூவை வந்து அடியிலையும் கொண்டுட்டு வரணும் சுற்றி. இப்போது இங்கே வந்து இந்த மஞ்சள் மேலே இருக்கனால இதோட ஜோடி ப்ளூ, இதை இங்கே வந்து கீழே இருக்கிற மேலேயும் மேலே இருக்க வயரை கீழேயும் கொண்டுட்டு வரணும். ஒரு 4 4 வாட்டி பின்னிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வந்து இப்படி இப்படி டைட் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து முடிச்சு வந்து இறுகலாக இருக்கும். புரியுதுங்களா? இது மேலேயும் இந்த சைடு கீழே, அடுத்து வந்து இந்த சைடு இருந்து மேலே, இந்த சைடு இருந்து கீழே, மறுபடியும் இந்த சைடு இருந்து மேலே, இந்த சைடு இருந்து கீழே. இதே மாதிரி தான் மாற்றி மாற்றி பின்னிட்டே வரணும். அப்படியே பின்னிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மாடல் கிடைக்கும். அதான் ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கணுன்னா இந்த மேலே இப்படி பார்த்தா இந்த எந்த வயர் மேலே இருக்கோ அதுக்கு அடியில் இருக்க வயரை வந்து இப்படி மேலே கொண்டு வந்துடணும். இப்போ மேலே இருக்க வயரை அடியில் கொண்டுட்டு போகணும். இப்போ இந்த ப்ளூ மேலே இருக்கனால இந்த சைடு இருக்க ப்ளூவை மேலே கொண்டுட்டு வரணும், இந்த எல்லோவை கீழே கொண்டு போகணும்.
அவ்வளோதான். இது வரைக்கும் பின்னிட்டு காட்டுறேன். இங்கே மேலே இந்த மாதிரி வயர் இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, இதை அப்படியே அது மேலேயே நம்ம பின்னிட்டு வருவோம். மடியில் வச்சு பின்னுனா உங்களுக்கு சரியாக வரும். வீடியோனால எனக்கு சரியாக வரல. நீங்கள் பின்னும்போது மடியில் வச்சு பின்னிக்கங்க. இது அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இது மேலேயே பின்னிட்டு வாங்க. இந்த மாதிரி பிசுறா வரும், லாஸ்ட்டில் வந்து வெட்டி விட்டுக்கலாம். மேலே இது கீழே. நான் இதுலேருந்து ஃபுல்லாக பின்னிட்டு வந்துட்டேன். இந்த மஞ்சள் ப்ளூ மஞ்சள் ப்ளூ ரெண்டு சைடு வர மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது உள்ளேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து இந்த சைடு சுற்றுறோம் இல்லையா, அந்த வெளி அந்த சைடு மாதிரி இந்த சைடு சுற்றணும். அதனால இந்த மஞ்சளை வந்து இப்படி உள்ளே சொருகி விட்டுறலாம். சொருகி விட்டுட்டு இது லெஃப்டிலேருந்து சாரி ரைட் சைடுலேருந்து லெஃப்ட் சைடு வருது. அப்போ இந்த வாக்கில் வந்து நம்ம சுற்றுவோம் வயரை. இதே மாதிரி இது வரைக்கும் சுற்றி இந்த உள்ளே சொருகிடணும். அதே மாதிரி இந்த உள்ளே வந்து இந்த வாக்கில் வரனால இதே மாதிரி இதையும் ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாக சொருகி விட்டுறணும். நான் முடிச்சுட்டு காட்டுறேன். நான் இந்த கூடை ஃபுல்லாக பின்னி சொருகிட்டேங்க. இங்கே நம்ம பின்னும்போது எக்ஸ்ட்ரா சைடில் பிசுறுலாம் வந்துச்சு இல்லைங்களா, அதையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், கூடை முடிஞ்சிச்சு. இந்த கூடையில் வந்து கைப்பிடி பின்னுறது தான் கொஞ்சம் சிரமம். நீங்கள் பின்னி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்து நான் ஒவ்வொரு மாடலாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். Thank you.